கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஒசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு கிராமத்தில் வீட்டில், அந்த கிராமந்தான் பேர், ஃபுல் அந்த ஏரியாவே ப பங்களா ஏரியா. ஒரு ஒரு வீட்லேயும் நிறைய பழ மரங்களோட வீடுங்க, நிறைய வீடு, ஒரு இருபது முப்பது வீடுங்க இருக்கும். ஒரு ஒரு வீடு பெரிய பெரிய வீடு. ஒவ்வொரு வீட்டில் எல்லா பழமரங்களும் இருக்குது, அந்த மாதிரி வீடு. அந்த ஒரு ஒரு வீட்லேயும் நிறைய அணில் அணில், புறா, பூனை, நாய் இதுங்கெல்லாம் இருக்கும் எல்லா இடத்துலையும். அந்த வீட்டில் வேலை காட்டாலும் அந்த ஏரியாவில் நிறைய இருக்கும். ஒரு வீட்டில் சூப்பரான கொய்யா மரம். அந்த கொய்யா மரத்தில் இருக்கிற கொய்யா பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அந்த மரத்தில் எப்போவுமே இந்த அணிலுங்கள்லாம் நிறைய வந்து அந்த பழத்துங்களை சாப்பிட்டு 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 போயிடும். அப்படியே அந்த மரத்துலேயே படுத்து கீ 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 கீன்னு காலை ஆட்டின்ட்டு மதிய டைமில் நல்லா கத்திட்டு அப்படியே படுத்து தூங்கி இந்த மாதிரி தூங்கிட்டு இருங்க. அதே மாதிரி அந்த ஒரு ரெண்டு வீடு தள்ளி அந்த வீட்டில் வந்து புறா, நிறைய புறாங்க. அந்த புறாங்கெல்லாம் என்னன்னாக்கா அந்த ஏசி பாக்ஸ் இருக்கும் அந்த வீட்டில். அந்த ஏசி பாக்ஸுக்கு பின்னாடி அப்படியே உக்காந்துட்டு அங்கேயே வாழ்ந்து வந்துருக்காங்க. நிறைய குட்டி போட்டு முட்டை வச்சு குட்டி போட்டு பத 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 நிறைய சேர்ந்து போச்சு அந்த வீட்டில். அதுக்கு அப்பப்போ மேலே கீழே இறங்கி இறங்கி தீனி தீனிலாம் தேடி சாப்பிட்டு விட்டு போயிட்டு இருக்கோம். இந்த பூனை வந்து ரொம்ப நாளாக இந்த பூனைக்கு ஒரு கண்ணு, இந்த அணில் புறா இதுங்கெல்லாம் நம்ம அடிச்சு திங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மரத்து மேலேயும் செவுத்து மேலேயும் அப்படியே படுத்துன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கும். இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது, எப்போ ஏமாறும், அடித்து தின்னுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணில் அந்த மதில் சுவரில் படுத்துட்டு பார்த்துட்டே இருக்கும் அணிலை. அது பெரிய அணில், பழத்தை சாப்பிடும், ரெண்டு கடி கடிக்க அப்படி எடுத்து தலையை தூக்கி பார்க்கும் எதுங்களாம் வருதான்னு. அதுக்கு இப்படி தான் அணிலோடைய இது அப்படிதான் ஒரு அஞ்சு நிமிஷமாக இருக்காது, ரெண்டு பார்க்கும் டபக்குன்னு இப்படி தலையை தூக்கி பார்க்கும், உடனே அப்புறம் பழத்தை சாப்பிடும். அப்படி பயம் ஜாஸ்தி அதுங்களுக்கெல்லாம். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தலையை தூக்கி தூக்கி பார்த்துட்டு அப்படியே இருக்கும். இதுங்களுக்கு குட்டிங்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு குட்டிங்கெல்லாம் இருந்தது. அந்த குட்டிங்கெல்லாம் அந்த அணில் மரத்தில் நிறைய பழத்தெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே ஜம்முன்னு ஓடி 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 விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த பூனை இந்த குட்டிங்கெல்லாம் ஏமாந்த டைம் பார்த்து கபக்குன்னு வந்து அமுக்கி சாப்பிட்டு போயிடும். அதே மாதிரி இந்த புறா குட்டிங்களும் அப்படிதான். தீனிங்க தரையில் கீழே கிடக்குன்னு சொல்லிட்டு புஷ்குன்னு மேலேருந்து கீழே வந்து உக்காந்து தரையில் அப்படியே கொத்தி கொத்தி சாப்பிட்டு இருக்கும்போது இந்த பூனை அந்த ஏமாந்த நேரம் பார்த்து டபான்னு ஒரே பாய்ச்சலில் பாஞ்சு அவங்கள அப்படியே பிடிச்சி அப்படியே தின்னுடும். பாவம் பூனைகள் அணியெல்லாம் ரொம்ப இது மாதிரி அடிக்கடி அதுங்களோட குழந்தைங்கள்லாம் இந்த பூனை சாப்பிட்டுட்டே போயிடணும்ல அதுங்களுக்கு கோவம் வந்துச்சு. இந்த பூனை எப்படியா ஒழிச்சு கட்டணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த புறா அணிலெலாம் ஒன்று சேர்ந்துட்டு நம்ம இந்த பூனை எப்படியா விரட்டணும், பயமுறுத்தணும், அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அந்த தெருவுங்களில் நிறைய வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ண, ரோட்டில் தெரியிற நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் முரட்டு நாய்ங்க. அப்போ இதுங்கெல்லாம் இந்த ரெண்டு புறாவும் அணிலாம் போயிட்டு ஒரு ரோட்டில் நாய் படுத்துக்கிட்டே இருந்தது. அதுங்கிட்ட போய் ரெண்டு உக்காந்து நாய் என்ன நாய் என்ன எங்களுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு நாய்கிட்ட கேட்டு, என்ன சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுது அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லைண்ணா, இங்கே ஒரு பூனை இருக்குது, அந்த பூனை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்களை எப்பவும் பயமுறுத்தினே இருக்குது, எங்கள் குட்டிங்கெல்லாம் பிடிச்சி தின்னு கொடுத்து அது ஏமாந்த நேரம் பார்த்து, அதே வந்து புறாவும் அப்படிதான், அது குட்டிங்கெல்லாம் கீழே தேர தே இற தேடி சாப்பிட்டு இருக்கும்போது அது மர்மமாக மயங்க அப்படி மறைஞ்சி வந்து அதை தாக்கி இப்படியே சாப்பிட்டு போயிட்டே இருக்குது. அடிக்கடி எங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, நீங்கள் தான் அந்த பூனைக்கு ஏதாவது முடிவு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்கிட்ட சொல்லும். அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, உங்கள் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், அந்த பூனை அங்கே இல்லாதபடி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடும். சரி, இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வரும். சரி, இந்த நாய் நம்மளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி ரெண்டு வந்து அந்த மரத்து மேலே உட்காந்து கொய்யா பழத்தெல்லாம் சாப்பிட்டுன்னு அந்த மரத்தில் அப்படியே படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கும். புறாவும் அதே மாதிரி தான் வந்து குட்டிங்கெல்லாம் கீழே இறங்காத மாதிரி பார்த்துக்குவோம். கீழே வண்டி இறங்காதீங்க, மேலேயே தீனி தேடி ப சாப்பிட்டு போங்க, கீழே இறங்கினா பூனை நம்மளை பிடிச்சி தின்னுபிடும், அதனால் வந்து உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குட்டிங்களுக்கும் அப்பப்போ அது எச்சரிக்கை சொல்லிகிட்டே இருக்கும். புறாங்களும் அப்படியே பறந்துட்டு வளர்ந்துட்டு ஜம்முனு தீனிலாம் சேர்த்து சாப்பிட்டு இருக்கும். ஒரு முறை அந்த கொய்யா பழம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த மரத்தில் கீ கீ கீன்னு கத்திட்டு கத்திட்டு வாழை ஆட்டி ஆட்டி அந்த அணில் அந்த மரத்துலேயே உக்காந்துட்டு இருக்கும். அப்போ அந்த எதிர் செவில் அந்த பூனை உக்காந்து அதை பார்த்துட்டே இருக்கும். இது எப்போ ஏமாத போட்டு அடிச்சு தின்னுபிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும். இது கீ கீன்னு சத்திரம் கத்த கத்தின உடனே அந்த நாய்க்கு ஒரு யோசனை வந்து, அடடா அந்த பூனையை இந்த அணிலும் புறாவும் நம்மக்கிட்ட வந்து சொல்லித்துங்களே, இந்த பூனை நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குது, ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்து அந்த நாய் கிடுகிடு ஓடி வந்து பூனை எங்கே படுத்துன்னு பார்த்துருக்கோம். பார்த்தா எழுத்து விட்டு முதல் சுவரில் படுத்துனே இருக்கும். சரி, அப்படியா விஷயம், இது எப்படியும் கீழே வரட்டும், அப்புறம் பொடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாய் அப்படியே அதுக்கு பின்பக்கமாக படுத்துட்டு இருக்கும். அப்படியே தூங்குற மாதிரி ஏமாற்றி படுத்துட்டு இருக்கும். இந்த அணில் சத்தம் கேட்டு நின்று போச்சு. நின்று போச்சுன்னொடனே என்ன நினச்சி இந்த பூனை அணில் தூங்கி போச்சு, நைஸாக போய் பிடிச்சி தின்னு போடலான்னு சொல்லிட்டு அந்த மதில் சுவர் விட்டு இறங்கி அடுத்த மதில் சுவருக்கு தாவி அந்த மரத்து மேலே ஏறத்துக்கு ட்ரை பண்ணும். இந்த ட்ரை பண்ணும்போது அந்த நாய் பார்த்துரும், ஓ இதாண்டா அதுக்கு நல்ல டைம், இது ஒரு புடி பிடிச்சோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அது அப்படியே என்ன பண்ணும், மதில் சுவர்லேருந்து கொய்யா மரத்தில் ஏறத்துக்கோசம் கீழே இறங்கும். அது கீழே இறங்கும்போது இந்த நாய் ஸ்பீடாக ஓடி வந்து ஒரே கவ்வு கவ்விடும் பூனையை. அவ்வளோதான் பிடிச்சிது. ஒரு கவ்வு கவ்விட்டு இந்த மாதிரி அணில் குஞ்சுங்களும் புறா குஞ்சுங்களும் தின்னு தின்னு அதுக்கு பயமுறுத்தி ஏமாத்தினுக்கா, இப்போ நான் ஒன்னையாக பிடிச்சிட்டேன் பாரு, இனிமேல் என்ன பண்ணுவேன், எந்த குட்டிங்களை சாப்பிட உடனே நான் தின்னு போடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு நாய் கடிச்சு அது ஒரு கொதறி போட்டுருது பாவம். அதோட அந்த பூனை அவ்வளோ முடிஞ்சுது. அந்த ஏரியாவில் பூனையே கிடையாது. அன்னிலேருந்து இந்த அணிலுங்களும் புறாவும் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சுட்டு அந்த நாய்க்கு, நாய் என்ன நாய் என்ன ரொம்ப நன்றி என்ன, இனிமேல் எங்கள் குட்டிங்களெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், இது ரொம்ப எங்கள் ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தது, நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வழி பண்ணிட்டீங்க, எங்களுக்கு இனி தைரியமாக ஜாஸ்தி, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, நாங்கள் இனிமேல் தைரியமாக இந்த ம இந்த மரத்தில் ஏறி கொய்யா பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருப்போம், ரொம்ப ரொம்ப நன்றி நாய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் நாய்க்கு நன்றி சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்குங்க. அவ்வளோதான்.